அன்பே சிவம், மனமே குரு.
ஆத்மானங்கய்யா.
உங்கள் வயசு தான் என்னோடய வயசுமே. வயசு அப்படின்னு சொன்ன கேள்விப்பட்டேன். உங்கள் வயசு தான் என் வயசுமே.
அப்படிங்களா?
ஆமாம்.
என்னை விட பெரியவர் மாதிரி தெரியுறீங்க.
இல்லை, அது உடம்பு இருக்கிறனால அப்படி தெரியும்.
சரி சரி சரி.
என் வயசு சொன்னதுனால நானாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். உங்கள் வயசு தான் என் வயசுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. உங்களோடது எழுபத்தி ரெண்டுங்களா?
எழுபத்தி ரெண்டு. என்னை விட ரெண்டு வயசு பெரியவர் தான் நீங்கள்.
ஆஹா, நான் எழுபது.
சொல்லுங்க.
இப்போது என்னோடய எண்ணங்கள் எப்படிங்கன்னா, பொதுப்படையாக கேட்குறேன், எனக்கு மட்டும் இல்லைங்க, பொதுப்படையாகவே ஒரு கேள்வி.
ம் ம்
இதை வந்து இப்போ நம்ம நல்லா பாடம் வாங்கி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு போகிறோம். நம்ம காலங்கள் எல்லாமே முடிஞ்சுது, நம்மளுடைய வேலை வெட்டிகள் எல்லாமே முடிஞ்சுது. ஏற்கனவே ஐயா சொல்லியிருக்கார், சட்டியில் அகப்பை சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும், இல்லைன்னா காலி சட்டியில் அகப்பையில் வராது அப்படின்னு ஏற்கனவே பல முறை வீடியோவில் கேள்வி பார்த்துருக்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இன்னும் கொஞ்ச நாள் நம்ம குடும்பத்துலேயும் ஒரு கையை பிடிச்சிருக்கிறோம், ஆன்மீகத்தையும் ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் நேரம் போய் ரெண்டு கையும் குடும்பம் நம்மளுக்கு வேண்டியதில்லை.
ம் ம் ம்
நம்ம எல்லா வேலையும் முடிச்சு விட்டாரும் குடும்பம் வேண்டியதில்லை. அப்போ குடும்பம் வேண்டியது போது முழுசாக ரெண்டு கையும் ஆன்மீகத்தை பிடிச்சி பிடிச்சி உட்காந்தா எந்த அண்ணன் தண்ணி எதுவுமே இல்லாமல் நம்ம அப்படியே உயர விடணும் முடியுங்களா?
பிடிச்சிக்கணும். ஆமாம். அப்படி உயிரை விட்டு என்ன செய்ய போகிறீங்க?
அப்படி இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சது, ஆன்மீகத்துக்குள்ளே உள்ளே வந்துடுறோம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது சில விஷயங்களை தீர்மானிக்கலாம், அது உரிமை நமக்கு உண்டு. புரியுதுங்களா? அது வந்து எப்படின்னா இறை கட்டளை. அது இறை கட்டளை எப்படி இருக்குது அப்படின்னா, சில விஷயங்களை நீ தீர்மானிச்சுக்க, சில விஷயங்களை நான் தான் தீர்மானிக்கணும்னு இறைவன் சொல்லுது.
இறைக்கிட்டல தான் இல்லை, இறைவனை தான், இறை மேலே பாரத்தை போட்டு இறைவனை தான் முடிவு கேட்குறேன், இறைவனை தான் முடிவு கேட்குறேன்.
ஆனால் ஆனால் நீங்கள் சொல்கிறது தற் தற்கொலைக்கு இணையாக சொல்கிறீங்க நீங்கள்.
இல்லை, தற்கொலைக்கு இணைங்கிறது வந்து தற் தற்கொலைங்கிறது இணைங்கிறது நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கலாம்.
ம்
ஆனால் இறைவனுடைய முடிவில் இறைவனாக வந்து எடுக்கணும் எடுக்கணும்.
எப்படி அது அது கரெக்டு தான்.
இப்போ நம்ம வந்து நம்மளாக போகல, அதை ஒரு மாதமோ ரெண்டு மாதம் பத்து வருஷமோ ஆறு மாதமோ, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இருக்க முடியும்.
இது வந்து நான் இதே கேள்வியை நான் ஐயாட்ட வேறு மாதிரி மாற்றி கேட்டிருக்கேன்.
இரு ஆ இருக்கலாம், கேட்டுக்கலாம்.
ஐயாட்டே கேட்டிருக்கேன்.
நீங்கள் ஐயா கிட்ட நிறையா கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன்.
அதில் ஒரு கேள்வி, இந்த கேள்வி வந்து நான் என்ன கேட்டேன்னா, ஐயா அந்த மாதிரி பெரியவங்களெல்லாம் நிறையா பேர் நான் பார்த்துருக்கேங்கய்யா வயசான காலத்தில். அதாவது உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும்போதே உயிர் போயிடணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. ஆனால் எனக்கு அந்த மாதிரி உயிர் வர போக மாட்டேங்குது. நான் இறைவனே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் கொடுக்குது கடவுளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கய்யா. கடைசியில் கடைசி காலத்தில் ஏன் அவங்க நினைக்கிற மாதிரி நடக்க, உயிர் கூட ஏன் நினைக்கிற மாதிரி போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நான் ஒரு கேள்வி வச்சுருந்தேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏப்பா ஊர்பட்ட பாவத்தை பண்ணிவிட்டு நீ பாட்டுக்கு நினச்ச மாதிரி போறணுன்னா அப்போ அதெல்லாம் யாருப்பா அனுபவிக்கிறது அப்படின்னு கேட்டார்.
இதை நானும் தான் நினச்சேன், இதை நானும் தான் நினச்சேன். ம்,
நீ ஊர்பட்ட பாவத்தை பண்ணி வச்சிருக்க, பிறந்ததுலேருந்து எவ்வளோ பாவம் ஆட்டம் ஆடி ஆடாத ஆட்டம்லாம் ஆடி எல்லாம் கடைசியில் அடங்கி, அதாவது புலன்கள் தன்னால் அடங்குனதுக்கப்புறம் நீ அடங்குற.
அதை அனுபவிக்கணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, புலன்கள் தன்னால் அடங்கினதுக்கு அப்புறம் இனிமேல் நம்மளால செயல்பட முடியாதுன்னு அடங்கி உட்காந்துருக்கார். அந்த அடக்கத்துக்கு பேர் அடக்கம் கிடையாது. புலன்கள் நல்லா இருக்கும் போதே அதை நீ கட்டுப்படுத்தி அடக்கி வைக்கணும்.
ஆ ஆ அந்த இடத்த தான் நான் கேட்குறேனுங்க. அந் ஆ அந்த இடத்த தான் கேட்குறேன்.
புலன்கள் நல்லா இருக்கும்போது நீயே கட்டுப்படுத்தி நல்லா இருக்கும்போதே அடக்கி வச்சிடணும்.
ஆ ஆ ஆ அந்த இடத்த நான் கேட்குறேன் இப்போ.
அதை அது எப்போ இருந்து ஆரம்பிக்கணும்னா இளமை பிராயணத்திலேருந்து ஆரம்பிக்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டு நான் புலத்தில் புலனை நிப்பாட்டுறேன்னா தற்கொலை. அது அப்படி நிப்பாட்டக்கூடாது.
ஓ,
அது படிப்படியாக படிப்படியாக கவனித்து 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 ஒரு ஒரு புலனாக நிப்பாட்டணும். புலன்கள்னா என்ன நினைக்கிறீங்க? வெறும் சாப்பிட்றது மட்டும் நினச்சக்கூடாது.
அதாவது இந்த ஐம்புலன் இந்த இங்கே ஆ புலன் தான் அந்த பேசுகிற பேச்சுக்கும் நம்மளை கேட்கக்கூடாது.
யாரோ ஏதோ ஒன்று நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னா காதுக்கு போயிடுச்சுனால புலன் தான் அது. ஆ நம்மளை பற்றி எதாவது பேசுகிறாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி எதாவது பேசுகிறாங்க, எர்ரா அருவாளை அப்படின்னு போய் என்ன போயிட்டீங்கன்னா அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புலனுக்கு அடிமையாயிட்டேன்னு அர்த்தம் அது. ஆனால் வயசான ஒரு எழுபத்தஞ்சி எண்பது வயசான காலத்தில் உங்களை பற்றி அங்கே ஒருத்தன் கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் சரி இப்படியே உட்காந்துருப்பீங்க. என்ன பண்ணுறது, அவனை போய் எங்கேருந்து அடிக்கிறது, நம்மள முடியலையே. ஏன்னா புலன் இல்லை, அங்கே வேலை செய்யாது. புலன் வேலை செய்யலை, புலன் இருக்குது அடங்கி, அதாவது வேலை செய்யலை, சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது அந்த மாதிரி அடங்கக்கூடாது புலன் வந்து. நீங்கள் நல்லா இருக்கும்போதே ஒருத்தன் உங்களை கேவலமாக பேசினாலும் கேட்டு கம்முன்னு இருக்கணும். எல்லாம் அவனுடைய அவன் பார்த்துக்குவான்.
ஆ அது அது அடக்கம். இப்போ அதை அதைத்தான் இப்போ நான் கேட்க என்ன கே எந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் சொன்னதுலேயே நடுவில் நிற்கிறேன். நம்மளோட இதை விதி எப்படி அப்படி அது என்னுடைய அது நம்மளுடைய விதி எது அப்படி.
அது அது அதை தான் நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, அது வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கடவுளேன்னு போய் அண்ணன் தண்ணி தான்
எல்லா வேலையும் முடிச்சுட்டானுங்க. எல்லா வேலையும் முடிக்கும் போது நம்மளுக்கு அது மனிதனுடைய ஆசை கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
போயிட்டு அந்த எல்லா வேலையும் முடிக்கவே முடியாது.
அது எல்லா வேலையும் முடிக்க முடியாது. எல்லா வேலை எல்லா வேலையும் நம்ம முடிச்சு போட்டு போகணும்னா அது அது அந்த ஆசை போக போக கூட்டிக்கிட்டே தான் இருக்குது.
வேலையை முடிக்க முடியாது. நான் முடிச்சிடுறேன் வேலையேன்னு வேலையை விட்டுறணும்.
சரி, பையனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு போகலாம், அப்புறம் பேரன் வந்து பேத்தி வந்துடுவா, அவங்கள பார்த்துட்டு போகலாம், அவங்களுக்கு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது அதை கொஞ்சம் சம்பாரிச்சு கொடுத்துட்டு போகலாம், பார்த்துட்டு போகலாம்.
ஆமாம், அப்புறம் கொள்ளு பேரனா கொள்ளு பேத்தியை பார்க்கணும்.
அந்த இது அந்த ஆசை வாசம் வந்துக்கிட்டே தான் இருக்குது, வந்துக்கிட்டே தான் இருக்குது.
வந்துக்கிட்டே தான் இருக்கும், வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த பாடம் பண்ண பண்ண குறிப்பிட்ட தூரம் வந்துடுமே. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தற்கொலை மாதிரி தான்,
இல்லை அந்த மாதிரி போகக்கூடாது.
தற்கொலை மாதிரி தான். நம்ம ஒரே ஒரே எண்ணம் இறைவனை பார்க்கணும்.
அதுதாங்கய்யா இறை இறைவனை பார்க்கணும் அப்படின்னா நம்ம இப்போவே அதுக்குண்டான
ஒரே எண் ஒரே எண் ஒரே எண்ணம் இறைவனை நம்ம கண் உள்ளார பார்க்கணும் அப்படின்னு முயற்சியில் முயற்சி எடுத்துக்கிட்டே வர்றோம்.
அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் இப்போவே எடுத்துகிட்டு போகணும். அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தள்ளி போட்டோம்னா
இல்லை காலகட்டத்துக்கு அல்ல, காலகட்டம் அல்ல இல்லைங்க, காலகட்டம்னு எதிர்பார்க்கல.
ம்
காலகட்டம்ங்கிறது அதுதான் சொல்கிறது. காலகட்டம்னு எதிர்பார்க்கறதா தான் சட்டி வெறும் சட்டி காலி சட்டியாக போயிடுது. இப்போ எப்போ வேணாலும் யாரோ ஒருத்தர் அப்படி எடுத்தால்
இல்லை அந்த அளவுக்கு அண்ணன் தண்ணி இல்லாமல் போய் தான் கடவுளை பார்க்கணும்லாம் ஒன்றும் கிடையாது.
போய் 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 எடுத்தால் அப்படி போயிடும் போய் அப்படிதான் இல்லைங்க.
அப்படிலாம் ஒன்று அப்படிலாம் ஒன்று
போய் கடவுளை பார்த்து திரும்பி மறுக்க வர்றதில்ல.
அப்படிலாம் நினைக்க நினைச்ச மாதிரிலாம் நடக்காது அது.
அப்படியே ஒரு உட்கா போய் உட்காந்தா அப்படியே மறையணும்.
ஆ அந்த மாதிரிலாம் வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு போனவங்க யாருன்னா வள்ளலார் மாதிரி போ வள்ளலார் போனார்.
அப்படியே உட்காந்தா மறையணும். அப்படி வள்ளலார் உடலோடு மறைஞ்சிட்டாருங்கிறாங்க, நம்ம உடலோடு மறைஞ்சிட்டாருங்கிறாங்க.
ஆமாம், அது அதுக்கப்புறம் ரமணர் இருந்தார்.
இது ரமணர் இருந்தார் அவர்.
ரமணர் வந்து வயசாகி தான் அவர் வந்து உடல் நிலை முடியாமல் தான் வந்து இறைவன் என்ன கட்டளை விட்டானோ அவர் அங்கே என்ன சொல்கிறாரு, இப்போ நீங்கள் சொல்கிற இதில் அவர் வேறுபடுறார்.
ஆஹா
ரமணர் வந்து ரமணர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா செயலும் நான் செஞ்சிட்டேன், இந்த இந்த பிறவியில் நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், ஆனால் இறைவன் எப்போ எனக்கு பணிக்கிறானோ அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன்றார். புரியுதுங்களா?
காத்திருக்கிறது அது அப்படி அண்ணன் தண்ணி எதுவுமே இல்லாமல் காத்திருக்கணும்.
அப்படி கிடையாது, அவர் சாப்பிட்றாரு.
சாப்பிட்ட அப்புறம் மனுஷன் தானே.
கிடையாது கிடையாது கிடையாது.
சாப்பிட்டோம்னாவே அப்புறம் அப்புறம் சாப்பிட்டு உணவு சாப்பிட்டோம்னாலே உணவை சாப்பிட ஆரம்பி உணவோ தண்ணியோ ஏதோ ஒன்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டா இல்லை.
அவர் காத்து அவர் வந்து எல்லாமே எல்லாம் முடிச்சிட்டாரு. அது மாதிரி நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா ஒரு பத்து நாளையிலே போயிடலாம்.
இப்போ ஏற்கனவே அவர் இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நம்ம குரு சொல்லியிருக்காரு, எவன் ஒருத்தன் எதுவுமே தொடாமல் எதையும் தொடாமல் அண்ணன் தண்ணி எதுவுமே தொடாமல் எதையுமே பார்க்காம சும்மா இருக்கானா அவனே ஞானி அப்படின்னு இருக்கார். எதையும் தொடாமல் இருக்கணும்.
அது வந்து அவர் சொன்னது வந்து ஒரு விதண்டாவாதமான கேள்விகளுக்கு அந்த மாதிரி பதில் சொல்லுவார் அவர்.
அவன் எதுவுமே தொடாதவன், அவனை எதையுமே செய்யாதவன்.
ஏன்னா அது விதண்டாவாதமான, ஏன்னா அந்த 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 மெத்தடே கிடையாது இதில், அந்த மெத்தடே கிடையாது.
அப்போ எதையுமே தொடாலைன்னா போய் ஒரு பத்து பத்து அடி உட்காரணும்.
அந்த மாதிரி மெத்தடுல இறைவனை அடையவும் முடியாது. இப்போ நினச்ச உடனே பிடிச்சி வலிக்கிறதுக்கு ஒன்றா இது கிடையாது. அது கண்ணன் தண்ணி இல்லாமல் எல்லா புலன்களையும் அடக்கிட்டேன் உடனே வந்துடுவானா வந்துட மாட்டான்.
உடனே வந்துட மாட்டான்.
ஆ
அது எப்போ வரணும் வர்றப்போ வரட்டு. ஆனால் நம்ம அடக்கி உட்காரணும், அடக்கி உட்காரணும், உட்காரணும்.
அது உங்கள் சாமர்த்தியம் தான். அது
ஆமாம், அவங்க சாமர்த்தியம் தான்
அது உங்கள் சாமர்த்தியம் தான். ஆனால் அந்த அந்த மார்க்கம் ஆ அவ்வளோ நாளைக்கெல்லாம்
அது. எப்போ நாலு வருஷம் ஆனாலும் சரி, பத்து வருஷம் ஆனாலும் சரி, நாலே நாளில் போனாலும் சரி, நாளே போனாலும் போனாலும் சரி.
நீங்கள் அண்ணன் தண்ணி உங்கள் உடம்புக்கு அண்ணன் தண்ணி இல்லாமல் ஒரு வாரத்திலேயே முடிஞ்சிரும் கதை. ரொம்ப நாளைக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாம், ஒரு வாரத்திலே முடிஞ்சிடும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி விரதம் இருந்திருக்கீங்களா?
இல்லை அது இல்லை வேறு இருந்தது இருந்தது வேறு இருந்தது இல்லை.
விரதம் இருந்து பார்த்துட்டு சொல்லணும். நீங்கள் ஒரு வேளை ஒரு ஒரு வேளை நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கனால இது உடல் வந்து அன்னமய கோஷம் அப்படியே இழுக்கிற செல்லெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அரிக்க ஆரம்பிச்சிரு.
எதை பார்த்தாலும் சாப்பிடணும் போல ஆகிடும் அப்புறமா. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அதில் போக முடியும்? அதனால தான் அது அதை ஒரு அப்படிலாம் மாற்ற முடியாது.
அந்த வைராக்கியம் மாற்றணும், மனு மனுஷன் மாற்றணும். இப்போ நெருப்பில் இறங்குறவங்க எப்படியுமே இறங்குறான், அது மனசை மாற்றி தானே இறங்குறான்.
அதெல்லாம் சும்மாங்க. நெருப்பில் நெருப்பில் எவன் இறங்குறான்?
அது மாதிரி இது அது மாதிரி இதையும் மனசை மாற்றணும்.
நீங்கள் வேற. அதெல்லாம் நெருப்பை போட்டு நெருப்பை போட்டு திடு திடுன்னு ஓடுவாங்க.
ஆமாம், ஓடுறதா ஓடுறதா
நாலு பேர் ஓடினான்னா நெருப்பு கங்கு கங்கு பூரா பார்த்தீங்கன்னா இதாயிரும், கறி ஆகிடும். அது அந்த அனல்ல தான் எல்லாரும் ஓடுவாங்க, திடு திடு திடுன்னு ஓடுவானே தவிர நெருப்புல எல்லாம் நடக்கணும்.
அது மாதிரி மனசை நம்ம மாற்றிடணும்.
அதில் நெருப்பில் யார் நடக்கிறா உங்களுக்கு சொல்லுங்க?
நடக்கிறதுல அந்த அது நம்ம நினச்சிக்கிட்டு ஓடுறது தான்.
அதெல்லாம் சும்மா. அதெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி வைராக்கியெல்லாம் அதில் கிடையாது, இது கிடையாது. இது வந்து படிப்படியாக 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 தான் எந்த ஒரு செயலையுமே.
இல்லை இல்லை, எல்லாரும் செய்ய முடியாது. செய்யணும்னு ஒருத்தர் ஒரு ம மனசார ஒருத்தர் நினச்சாங்கன்னா செய்ய முடியும் இருந்தால்.
இப்போ நீங்கள் மூணு வேளை சாப்பிட்றீங்களா, மூணு வேளை சாப்பிட்றத ரெண்டு வேளையாக மாற்றணும்.
ஆமாம்,
முதல்ல அப்படி கூட மாற்றக்கூடாது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை குறைக்கணும் கொஞ்சம். ஒரு நாலு இட்லி அஞ்சு இட்லி சாப்பிட்றீங்களா, நாலாக மாற்றணும். அப்புறம் நாலு இட்லியை மூணு இட்லியாக மாற்றணும், மூணு இட்லியை ரெண்டாக மாற்றணும், ரெண்டாக ஒன்றா மாற்றணும், அப்புறம் அதுவும் இல்லாமல் போகணும். இதுதான் நிலையே தவிர, இதுதான் படிப்படியாக அப்படி பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அந்த புலனை வந்து நீங்கள் அடக்கி எடுத்துகிட்டு வர முடியுமே தவிர, அப்படி தான் அடக்க முடியுமே தவிர, நீங்கள் சடனாக நீங்கள் வந்து நீங்கள் அதை அனுப்ப அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அது தற்கொலைக்கு தான் வழி வகுக்குமே தவிர ஞானத்துக்கோ இல்லை இறைவனை அடைகிறதுக்கோ வழி வகுக்காது.
புலம் நடக்கணும். ம்
திரும்பி நீங்கள் எங்கேயாவது இதே மாதிரி தான் வருவீங்க. எது ஒன்றுமே படிப்படியாக வந்து எல்லாத்தையும் வந்து குறைச்சி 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 ஜீரோவில் கொண்டு வரணும். ஒரு வண்டி ஓட்டுறோம்னா டக்குன்னு பிரேக் போட்டால் என்ன ஆகும்?
கம் தவிடு
தூக்கி தூக்கி எரிஞ்சிருதா இல்லையா வைக்க வண்டி? அப்போ அந்த வண்டியை மெதுவாக அப்படி பிரேக் அப்படியே அழைச்சி அணைச்சி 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 ஸ்லோ பண்ணி அப்படின்னு பாட்டணும். அதே மாதிரி தான் ஞானமும் அதே மாதிரி தான். இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற மனசையும் இந்த தின்னுக்கிட்டே இருக்கிற அந்த உடலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய வேகத்தை குறைச்சி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஜீரோ பேலன்ஸில் கொண்டு வந்து நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டினா தான், அப்போ அப்படி நிப்பாட்டும் போது தான் மனம் முழுமையாக அடங்கும். இதில் பிரச்சனையே உங்களுக்கு மனசு தான்.
மனசு தான் மனசு தான்
இந்த மனம் வந்து அவ்வளோ இனி எளிமையாலாம் அடங்கிறாது, அவ்வளோ ஈஸியாலாம் அடங்கிறாது. இதை பார்த்து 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 புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக குறைக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 தான் கடைசியாக வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அதை அப்படி ஆக்குனா தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அதில் தான் உங்களுடைய கர்ம வினையும் அழியும். ஏகப்பட்ட கர்ம வினையை வலிச்சு வச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி திடீர்னு போயிடுவேன்னா அப்படிலாம் போக முடியாது.
முடியாது.
போனால் அது வந்து ஆபத்தில் தான் போய் முடியும். திருப்பி மறுபடியும் பிறப்பு தான் கிடைக்க போகுது.
அதாவது ஒரு சின்ன டவுட்டு, அது ஒரு சின்ன டவுட்டுக்காக தெரிஞ்சுக்கலாங்கிற ஒரு ஆசை கேட்டேன்.
நல்லதுங்க, சொல்லுங்க.